சந்தைக்கு போனால் நெத்திலி மீனை கேட்டு வாங்கிடுங்க. தலை முதல் கால் வரை ஆரோக்கியத்தில் அசத்துதே. நம்மில் பலர் மீன் ருசிக்காகவே சாப்பிடுகிறோம். ஆனால் அதுக்குள்ள உடலை பாதுகாக்கும் ரகசிய சத்துக்கள் நிறைய இருக்கு என்பதை நாம் கவனிக்கவே மாட்டோம். புரதம், கால்சியம், விட்டமின் டி, B12 எல்லாமே இதில் இருப்பதால் எலும்பு, ரத்தம், மூளை நலம் அனைத்துக்கும் இது பெரும் பலன் தருகிறது. மீன் சாப்பிடுறவங்க எப்பவுமே சுறுசுறுப்பா, எனர்ஜெட்டிக்கா இருப்பது அதனால தான். ஒரு தட்டில் மருந்து மாதிரி நன்மைகளை மறைஞ்சு வைத்திருக்கும் உணவு இது. ஆனா எல்லா மீனும் ஒரே நன்மை தராது. சின்னதா தோன்றும் நெத்திலி மீன் தான் அவ்வளவு சக்தி. இதை எலும்போடு சாப்பிடுறதால எலும்பு பலமும் பற்கள் உறுதியும் அதிகரிக்கும். சின்ன வயசுல இருந்து முதியவர்கள் வரை எல்லாருக்கும் இந்த மீன் ஏற்றது. பணக்கார உணவா இல்ல, ஆனால் உண்மையான ஆரோக்கிய செல்வம். மூட்டு வலி, இடுப்பு வலி, குட்டி வயது முதல் பெரியவர்களுக்கு காமன் மாத்திரை எடுக்காமலே நிவாரணம் தரும் மீன் நெத்திலி தான். இதில் இருக்கிற Omega3 கொழுப்பு அமிலம் உடல் வீக்கம் குறைத்து மூட்டு நலத்தை மேம்படுத்தும். வாரத்துக்கு 2 தடவை சாப்பிட்டாலே மாற்றம் தெரியும். வீட்டில் பெரியவர்களுக்கு இது ரொம்ப தான் உதவும். மூளை நரம்பு நலம் நல்லா இருக்கணும்னா B12 vitamin தேவை. அதுதான் நெத்திலி மீனில் நன்றாகவே இருக்கு. நினைவாற்றல் அதிகரிக்கவும் மன அழுத்தம் குறைக்கவும் இது உதவுது. மாணவர்களும் ஐடி வேலை செய்யறவங்களும் சாப்பிட்டா பிரெயின் பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். நாள் முழுக்க கவனத்துடன் செயல்பட இது உதவுது. வயிறு பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில பெரும்பாலான பிரச்சனை. வாயு, செரிமான கோளாறு, மலச்சிக்கல் எல்லாம் சாப்பிடுறதால ஏற்படுது. நெத்திலி செரிமானத்துக்கு சப்போர்ட் பண்ணி குடல் நலத்தை மேம்படுத்தும். சாப்பிட்ட பிறகு உடல் இலகுவா இருக்கும். இதய பிரச்சனைகள் இன்று அதிகரிச்சுட்டு வருது. ரத்த ஓட்டம் சரியா இல்லைன்னா ஹார்ட் ரிஸ்க் அதிகமாகும். நெத்தில இருக்கிற DHA, EPA ரத்த ஓட்டத்தை சீராக்கி இதயத்தை பாதுகாக்கிறது. உயர் ரத்த அழுத்தம் வராம காக்குது. அதனால இதய நண்பன்னு டாக்டர்கள் சொல்றாங்க. கண் பார்வைக்கே விட்டமின் ஏ ரொம்பவே முக்கியம். அந்த சத்து நெத்திலி மீன்ல போதுமான அளவு இருக்கிறதுனால பார்வை தெளிவா இருக்கும். குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை கண் நலத்தை பாதுகாக்க இது உதவுது. முடிவா சொல்றேங்க, நெத்திலி ஒரு சாதாரண மீன் இல்ல. சின்ன தோற்றத்துக்குள் பெரிய ஆரோக்கிய ரகசியங்களை மறைச்சு நிக்கிற ஒரு அதிசய உணவுதான்.